ரெண்டு தலைவர்களா?
ஆ, எந்த காலத்துக்கும் நான் தான் தலைவன். இவங்கெல்லாம் என்னுடைய உயிர் ரசிகர்கள்.
உயிரெல்லாம் கொஞ்சம் வாசல்லே இருக்கட்டும்.
இன்னைய தேதியில நான் தான் நம்பர் ஒன் ஸ்டார்.
அதான் உங்க கம்ப்ளைண்டா?
சாரி சார், ஷூட்டிங்க்கு லேட் ஆயிட்டு இருக்கு.
முடிச்சிட்டு வாங்க.
அதுக்குள்ள என்ன முடிச்சிருவாங்க போல இருக்கே. நான் அதிரடியா அரசியலுக்குள்ள இறங்குற நேரமா பார்த்து எல்லாத்தையுமே இதுல விளக்கமா எழுதியிருக்கேன். நீங்க பார்த்துட்டு சரின்னீங்கன்னா இப்படியே பத்திரிக்கை கொடுத்துருவேன்.
இப்ப என்ன வேணும்?
ஜெட்டு கேட்டகரி செக்யூரிட்டி, அந்த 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 பாதுகாப்பு வேணும்.
ஜெட் கேட்டகரி எல்லாம் மத்திய சர்க்கார் முடிவு செய்யறது.
ஓ, எக்ஸ் ஒய்னு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல.
பார்க்கலாம்.
உங்களால முடியாதுன்னா சொல்லிடுங்க. நான் நான் சிஎம் பாத்துக்கிறேன்.